ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் சமையல் கிடையாது. சமையல் உண்டு, சாப்பிட்டெல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் ஒன்றும் ரெசிபியெல்லாம் போடலை. இன்றைக்கி வந்து கோவிலில் கோவிலை பற்றி, இந்த கூடுவாஞ்சேரியில் உள்ள கோவிலை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு. ரொம்ப அழகான கோவிலாக இருக்குது. சரி, அதை எனக்கு யார்ட்டையாவது அந்த கோவிலை காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் சரி உங்களுக்கு எல்லாருக்கும் காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த கூடுவாஞ்சேரி சிவன் கோவில், பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவில் எல்லாத்தையும் இன்றைக்கி காமிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி போய் நாங்கள் வீடியோ எடுத்தோம். நீங்களும் என் கூட வந்து பாருங்கோ. இது நல்ல பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பரால ரொம்ப அழகான கோவிலாக இருக்குது. பல்லவர் காலத்து கோவிலாம். நீங்களும் என்னோட வந்து கோவிலை பார்க்கலாம் வாங்க.
இந்த கோவில் வந்து பல்லவர் காலத்து கோவில் அப்படின்னு கல்வெட்டுலலாம் போட்டிருக்கு. நந்தியம்பெருமான் வந்து சிவனை வழிபட்டதுனால இந்த கோவிலில் இருக்கிற சிவனுக்கு வந்து நந்தீஸ்வரர்னு பெயர். அம்பாள் சௌந்தரநாயகி அம்மன். ரொம்ப அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு. அலங்காரம்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணுறா இந்த கோவிலில். அபிஷேகம், ஆராதனை எல்லாமே. கூடுவாஞ்சேரிங்கிறது சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஒரு தடவை வந்து இந்த கோவிலை பார்த்துட்டு போகலாம். அவ்வளோ அமைதியாக ஒரு கிராம சூழ்நிலையில் அழகாக இருக்குது பார்க்குறது. அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற தலம். ரொம்ப அழகான கோவிலாக இருக்குது. நிம்மதியாக சுவாமி தரிசனம் பண்ணலாம். இன்னும் விரட்டுறதெல்லாம் இல்லை. அழகாக நிம்மதியாக பொறுமையாக பார்த்துட்டு போகலாம். கோவில் வெளிப்பிரகாரத்தில் சித்தர்கள் படம்லாம் ஓவியமாக வரைஞ்சிருக்கா. அதுக்கப்புறம் உள் பிரகாரத்தில் பார்த்தா நிறைய கண்ணப்ப நாயனார், இந்த ஸ்தலத்தோட வரலாறு, மார்க்கண்டேயர், அப்புறம் வந்து அகஸ்தியர், கமண்டலத்துலேருந்து காவிரி வெளியில் வர்றது, அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த சீர்காழி ஸ்தலம், விநாயகர் சன்னதி, அதுக்கப்புறமா மீனாட்சி திருக்கல்யாணம். ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருக்குது இந்த ஓவியம்லாம் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் முருகர் சன்னதி, அதுக்கப்புறம் துர்க்கை, அப்புறம் நடராஜர் சன்னதி. நடராஜர் நல்ல பெரிய நடராஜராக இருக்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்தோம்னாக்க அறுபத்தி மூவர் அறுபத்தி மூணு நாயன்மார் சிலையெல்லாம் இருக்குது. நான் ரொம்ப அழகாக இருக்குது கோவில். அதுக்கப்புறம் சரஸ்வதி, லக்ஷ்மி, வாராகி அம்மன், அதுக்கப்புறம் பார்த்தா பின்னால் காமதேனு, பெருமாளும் இருக்கார் அங்கேயே. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறா கோவிலை. காலபைரவருக்குன்னு தனி சன்னதியே இருக்குது இங்கே. காலபைரவர் சன்னதிக்கு வெளிப்புற சுவத்தில் நவபைரவருடைய ஓவியம்லாம் வரைஞ்சி அழகாக வச்சுருக்கா. அதுவும் சா பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னா நல்ல பிரதோஷம்லாம் இங்கே ரொம்ப நன்னா பண்ணுறா. பிரதோஷ சமயத்தில் நல்ல கூட்டம் வருது. தேர் கூட்டம், திருவிழா கூட்டங்கிற மாதிரி ஜனங்கள் நிறைய பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறா. கோவில் மதில் சுவர்லலாம் நிறையா சிற்பங்கள், பூதகணங்கள்லாம் இருக்கா மாதிரி அழகாக இருக்குது.
பரமசிவன் யோக நிலையில் இரு உட்காந்து தபஸ் பண்ணுற மாதிரி அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. மொத்தத்தில் கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் வந்து ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்க. அதை கோவிலை விட்டு வெளியில் வந்தோன்னா சிவன் சன்னதிக்கு நேராக வ இடது கை பக்கம் ஒரு குளம், அழகான குளம். குளத்து ஒவ்வொரு படித்துறையிலையும் ரெண்டு ரெண்டு நந்தி வச்சுருக்கா. அது மாதிரி நாலு படித்துறை இருக்குது. நாலு படித்துறையிலையும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு நந்தி வச்சுருக்கா. மழை வேற பெஞ்சு நல்லா ஏரி ததும்ப தண்ணி, அதனால் பார்க்குறதுக்கே நல்லா தெளிவாக சூப்பராக இருந்தது, ரம்மியமாக இருக்குது. அது அதை விட்டு வெளியில் வந்தோன்னாக்க அம்பாள் சன்னதிக்கு நேராக ஒரு ஏரி. அந்த ஏரியிலையும் தண்ணி அவ்வளோ நிறையா வழிய வழிய இருக்கா மாதிரி இருக்குது. அதுலேயும் நாலு மூலையிலையும் படித்துறை கட்டி விட்டு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏரியை சுற்றி நடைபாதை நல்லா அழகாக போட்டு பெஞ்செல்லாம் வச்சுருக்காங்க உக்காந்துக்கிறதுக்கு, குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு கொக்கு, முயல் இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி பொம்மையெல்லாம் வச்சு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி ஒரே மூலிகை செடி, தூதுவளை, பிரண்டை, லெமன் கிராஸ், இன்னும் நிறையா செடி, ஆடாதொடை இதெல்லாமும் இருக்குது. செம்பருத்திலேயே ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. சிகப்பு, ஒயிட்டு, ரோஸ், எல்லோ அப்படின்னு நாலஞ்சு வெரைட்டி வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த ஏரி வாக்கிங் போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கங்கே திருக்குறள் வேறு எழுதி வச்சு அதுக்கான அர்த்தமும் எழுதி வச்சுருக்காங்க. கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு வாக்கிங் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த நீர், இந்த செடி இதெல்லாம் பார்த்து உக்காந்தோன்னாலே நமக்கு மனசு ரொம்ப நிம்மதியாக ஆகிடும். போகிறதுக்கு எழுத்தாப்புலே கோவில் வேறு இருக்கிறதுனால இன்னும் டபுள் மடங்கு நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும் இந்த ஊர். நாங்கள் வாக்கிங் போயிட்டு வரத்துக்குள்ளே அதில் லைட்டெல்லாம் போட்டு இன்னும் அந்த ஏரியே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த லைட்டு வெளிச்சத்தில் கோவில் அழகாக இன்னும் தெரிஞ்சுது. தெப்பக்குளம் மாதிரி இருந்தது அந்த ஏரியை பார்த்தாலே. நாங்கள் வாக்கிங் முடிச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே இருட்டிடுத்து. இருட்டினதுக்கப்புறம் பார்த்தா அந்த வாத்தெல்லாம் தண்ணியில் ஜாலியாக நீந்தி போயின்னு இருந்தது. நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நாலும் அழகா போகுது.
நம் முன்னோர்கள்லாம் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கா. இந்த ஊரில் ரெண்டு கோவில் இருக்குது. பெருமாள் கோவில் அடுத்தது இப்போ பார்க்க போகிறது நம்ம. பெருமாள் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார், ஆண்டாள் சன்னதி. ஆண்டாள் சன்னதிக்கு நேராக கிருஷ்ணர், ரொம்ப அழகாக மெயின்டைன், சக்கரத்தாழ்வார், ஹனுமார் சன்னதி, எல்லா சன்னதியும் தனித்தனியாக வச்சு ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணின்னு இருக்கா இந்த கோவிலும்.
இங்கேயும் நல்ல பூஜையெல்லாம் நல்லா நடந்துட்டுருக்கு. உற்சவம் எல்லாமும் நல்லா நடக்குது. சனிக்கிழமைனா ரொம்ப கூட்டம் நிறையா வரும். ரொம்ப நல்லா இருக்குது. பெருமாள் அப்படியே திருப்பதி பெருமாள் மாதிரியே இருக்கார். நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு சோலைக்கு நடுவில் இந்த பெருமாள் கோவில் அழகாக இருக்குது. சுற்றி தென்னை மரம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் ஒரு நடை எல்லாருமே வந்து இந்த பக்கத்தில் தான் இருக்குது, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணலாம். மார்கழி மாதமாக இருக்கிறதுனால அஞ்சு மணிக்கே ரெக்கார்ட் போட்டுடுறா. சுப்ரபாதம், சகஸ்ரநாமம் எல்லாம் போட்டு ரொம்ப நன்னா இருக்குது. ஆண்டாளுக்கு தினம் அபிஷேகம் எல்லாம் திருப்பாவையெல்லாம் பாடி ரொம்ப நன்னா பண்ணுறா. மார்கழி மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு காலை வேளையில் அந்த பனியில் போயிட்டு வரதே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த இதை அனுபவிச்சிருப்பேன்னு நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.